பிரம்மகத்தி_தோஷம் எதனால் வருகிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பிரம்மகத்தி_தோஷம் வரும். 9ஆம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு 9 குரு, 10 சனி. இது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரம்மகத்தி_தோஷம் கட்டாயம் உண்டு. அதுக்கு உங்க வாழ்க்கையில இந்த பிரம்மகத்தி_தோஷத்தை நம்ம சுத்தப்படுத்தணும் அல்லவா? அதுக்கு நம்ம ஏதாவது நம்ம கர்ம நம்மளை விட்டு போகணும்னா நம்ம ஏதாவது தானம் பண்ணா தானே நம்மளை விட்டு போகும். அதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றேன். பிராமணருக்கு, ஒத்த பிராமணருக்கு வெள்ளி சொம்பு, பித்தாள சொம்பு, காப்பர்ல சொம்பு, இந்த 3 சொம்புலையும் பச்சரிசி போட்டு வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை ஒரு புது தட்டில் மஞ்சள் வேஷ்டி துண்டு வெத்தலை பாக்கு காணிக்கெல்லாம் வச்சு இந்த நாள் வந்து என்னுடைய பிரம்மகத்தி_தோஷம் என்னை விட்டு இதோட நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிட்டு பிராமணர் கையில கொண்டு போய் நீங்க தானம் கொடுத்துட்டீங்கன்னா அன்னையோட உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பிரம்மகத்தி_தோஷம் உங்களை விட்டு போயிடும். நம்மளுடைய புத்தி தெளிவாகும், புத்தி கூர்மையாகும். அவர் காலை தொட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அவர் ஆசீர்வாதம் பண்ணா அந்த குரு தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் குரு தான் மூளை. அதுக்கப்புறம் உங்களோட தெளிவான எண்ணங்கள் இருக்கும். இது நீங்க பார்த்துருக்கீங்களா? பிரம்மகத்தி_தோஷம் இருக்கிறவங்களுக்கு இது எளிமையான பரிகாரம். இந்த எளிமையான பரிகாரத்தை மக்களுக்காக நீங்க செஞ்சு இதை பலன் அடைஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க முதல் தெளிவாயிருவீங்க. இதை கண்டிப்பா ஒரு முறை நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த பிரம்மகத்தி_தோஷத்திலிருந்து நீங்க விடுபட்டு உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். கண்டிப்பா இதெல்லாம் பாருங்க.